நண்பர்களே, ராம்லலாவின் பிராண பிரதிஷ்டையின் போது நான் நாட்டின் உறுதியை ராமருடன் இணைப்பது குறித்து பேசினேன். இந்தியாவின் அடித்தளம் வரவிருக்கும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு வலுப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நினைவுபடுத்தினேன். நிகழ்காலத்தை பற்றி மட்டுமே சிந்திப்பவர்கள் எதிர்கால சந்ததியினருக்கு அநீதி இழைக்கிறார்கள். இன்றைய தலைமுறையை மட்டுமல்ல, எதிர்கால தலைமுறையையும் நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தேசம் நமக்கு முன்னும் இருந்தது, நமக்கு பிறகும் தொடரும். துடிப்பான சமூகமாக வரவிருக்கும் தசாப்தங்கள் மற்றும் நூற்றாண்டுகளை மனதில் கொண்டு தொலைநோக்கு பார்வையுடன் நாம் பணியாற்ற வேண்டும். இதற்காக நாம் ராமரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவரது ஆளுமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரது நடத்தையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் ராமரின் லட்சியங்கள் ஒழுக்கம் மற்றும் வாழ்க்கையின் உயர்ந்த தன்மையை குறிக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ராமர் என்றால் உண்மை, ராமர் என்றால் வீரத்தின் சங்கமம், ராமர் என்றால் தர்மத்தின் பாதையில் நடப்பதன் உருவகம், ராமர் என்றால் மக்களின் மகிழ்ச்சியை எல்லாவற்றிற்கும் மேலாக வைப்பவர், ராமர் என்றால் பொறுமை மற்றும் மன்னிப்பின் கடல், ராமர் என்றால் அறிவு மற்றும் ஞானத்தின் உச்சம், ராமர் என்றால் மென்மைக்குள் உறுதி, ராமர் என்றால் நன்றி உணர்வின் உயர்ந்த எடுத்துக்காட்டு, ராமர் என்றால் உன்னதமான சகவாசத்தை தேர்ந்தெடுப்பவர், ராமர் என்றால் மிகுந்த பலத்திற்குள் பணிவு, ராமர் என்றால் சத்தியத்தின் அசைக்க முடியாத உறுதி, ராமர் என்றால் விழிப்புடன் ஒழுக்கம், நேர்மை, நேர்மையான மனம் ஆகியவை இந்த ராமரின் குணங்கள். வலுவான தொலைநோக்கு பார்வை.
வலுவான தொலைநோக்கு பார்வை கொண்ட மற்றும் நீடித்த இந்தியாவை உருவாக்குவதில் நம்மை வழிநடத்த ராமர் உதவுவார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.